வணக்கம். உலக நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்துட்டு உலக நாடுகளில் எல்லா நாட்டிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் தான் இன்றைக்கி வந்து ஆட்சி செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அரசியலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவும் நல்ல ஒரு அருமையாக அந்த தேர்தலை நடத்தி அங்கே அரசியலில் வந்து ஆட்சி செய்வாங்க. ஆனால் அதே இடத்துல நம்ம இந்தியா நாட்டில் பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்துட்டு இருக்கக்கூடியவங்க பிற நாடுகளில் மாதிரி நம்ம இந்தியா நாட்டில் வந்து அரசியல் பண்ணுறது கிடையாது. காரணம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம இந்தியா நாட்டில் வந்து நான் ஜெயிச்சா போதும், நான் வெற்றி பெற்றால் போதும், மீதி யார் தோத்தாலும் ஜெயிச்சாலும் எங்களுக்கு இல்லை, எங்கள் கட்சி மாத்திரம்தான் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு முழு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் தான் நம்ம இந்தியா நாட்டில். நம்ம இந்தியா நாட்டில் குறிப்பாக சொல்ல போனால் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடு பார்த்தீங்க அப்படின்னால மாபெரும் அரசியல் கட்சி தலைவர்கள் புரட்சி தலைவர் கலைஞர், செல்வி ஜெயலலிதா இவங்கெல்லாம் வந்து ஒரு அறுபது ஆண்டு காலத்தில் வந்து எப்படி இருந்தாங்க, அறுபது எழுபது ஆண்டு காலங்கள்ங்கிறது உங்களுக்கு தெரியும். அதான் எப்படின்னா காமராஜர், அண்ணா, தந்தை பெரியார் அவங்களுக்கு பின்னாடி வந்தவங்க இவங்க. அப்படி இருக்கும்போது இந்த இந்த இப்போ தமிழ்நாட்டில் வந்து அன்னைக்கு நாளும் சரி, அதுக்கு பிறகு கலைஞர், புரட்சி தலைவர், செல்வி ஜெயலலிதா இவங்கெல்லாம் இருக்கும்போது கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் தவறாக பேச மாட்டாங்க, அவதூறாக பேச மாட்டாங்க, குறை கூற மாட்டாங்க, ஒருத்தருடைய ஒருத்தர் பேரையே சொல்ல மாட்டாங்க பொதுவாக. இப்போ கலைஞர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜி ராமச்சந்திரன் பேர் சொல்லவே மாட்டார். அதே மாதிரி எம்ஜிஆர் கூட பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மு கருணாநிதினு பேர் பேரை வந்து உச்சரிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு நண்பராக இருந்து அந்த மாதிரி போனவங்க. அதே மாதிரி வந்து அவங்க மறைவுக்கு பின்னாடி செல்வி ஜெயலலிதா அவங்க ஆட்சி காலத்தில் அவங்க கூட வந்து பேரை சொல்லுவாங்க, புரட்சி தலைவர்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே இடத்துல அவங்கள வந்து கலைஞர் கருணாநிதினு சொல்லுவாங்க. அப்படி மாறி வரும்போது இன்னைக்கு காலகட்டங்கள் நிறைய மாறி இருக்கு. எப்படி மாறி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. அவங்க ஒரு இரண்டு ஆண்டுலேயே அவங்களுடைய மறைவு அதை கடந்து வரும்போது அந்த அதிமுக கட்சியிலேயே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை வந்துட்டு முதலமைச்சராக இருக்கையில் அமர வச்சாங்க. அவர் ஒரு இரண்டு மூன்று வருடம் காலமாக அதிமுகவில் முதலமைச்சராக இருந்தார். அப்படி முதலமைச்சராக அதுவும் அம்மா நின்று வெற்றி பெற்ற அந்த அதிமுக கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறில் வெற்றி பெற்ற கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தோல்வியை தான் சந்திச்சு. அதுக்கு காரணம் என்ன, நம்ம ஏன் தோல்வியை சந்தித்தோம் அப்படிங்கிற ஒரு நினைவில் வந்துட்டு அடுத்து நாம் என்ன பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அந்த அரசியலில் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய முன்னாள் முதல் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், அது இல்லாமல் கடந்து வர தொண்டர்கள் எல்லாமே வந்து சரியான முறையில் வந்துட்டு அடுத்து நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருக்கணும். ஆனால் அவங்க அப்படி கிடையாது. ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க தோல்வியை சந்தித்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்றது திமுக. திமுக வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் நீங்கள் வெற்றி பெற்றீங்க, இவங்க தோல்வியை சந்திச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்க வெற்றி பெற்றிருக்காங்க, நீங்கள் தோல்வியை சந்திச்சிருக்கீங்க. இப்படி காலம் ஃபுல்லாகவே தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக மாத்திரம்தான் ஆட்சி அமைக்க முடியும். இவங்க தான் வந்துட்டு ஒரு அப்படியே சுற்றி சுற்றி வலம் வந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாது, உலக நாளில் கூட பேசும் நம்ம தமிழ்நாட்டை பற்றி. ஏன்னா அன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் இருக்கும்போது அவர் வேர்ல்டு ஃபிகராக இருந்தார். புரட்சி தலைவர் எப்படின்னா அவர் உலகத்திலே ரொம்ப அழகுங்கிற ஒரு பேரை வாங்கினவர். அவங்க அவர் வந்து உலகத்தில் தெரியாத ஆளே கிடையாது. அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு முதலமைச்சராக இருக்காருன்னு தெரியும். அது இல்லாமல் ஆட்சியில் இருக்காருன்னு தெரியும். அவரை கடந்து அதே மாதிரி கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் அவங்களும் வந்துட்டு நல்ல ஒரு அவருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மூளை ஜாஸ்தி மண்டையில் அந்த மாதிரி வந்து ஒரு பேர் வாங்கினவர் தான் கலைஞர் கூட. அவங்களாம் இருக்கும்போது நடத்தி வந்த அரசியல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்க்கவே முடியாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய சேனலுடைய கருத்து. இன்னைக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய தேர்தலில் இவங்க ஜெயிக்கிறாங்களா இல்லை தோல்வியை சந்தித்து அதிமுக ஜெயிக்கிறாங்களா அப்படிங்கிறது உண்டான ஒரு வார்த்தை மாத்திரம்தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம வெற்றி பெறணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலையான வழிபாடை தான் அவங்க தேடணுமே தவிர இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து குறை கூறுவது எங்கள் சேனல் பொறுத்தவரை வந்து அது ஒரு தவறு தான் சொல்ல முடியும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டு மக்கள் வந்து நிச்சயமாக உங்களுடைய செயல்பாட்டை கண்டாங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவீங்க. அது இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் ஒத்து ஒத்துழைப்பு இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு ஜாதக குறிப்புகள்லாம் இருக்குது. அப்படி வரும்போது நீங்கள் ஜெயிக்க ஜெயிச்ச ஜெயிக்கக்கூடிய நபர்கள் அப்படி ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா, கலைஞர் யாராக இருந்தாலும் அவங்களாம் பார்த்தீங்கன்னா பூஜை பரிகாரங்கள் பயங்கரமாக நடத்துவாங்க இந்த தேர்தல் சமயங்களில் வெற்றி பெறணும் அப்படின்னு. அந்த மாதிரி உங்களுக்கு கூட யாருக்கா இருந்தாலுமே இப்போ அதிமுக வச்சு இன்றைக்கி நம்ம பேசணும் அப்படின்னா அதிமுக இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த கட்சியினுடைய அவர் அவர் கூட இருந்து ஒத்துழைக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, இல்லை திமுகவில் இன்னைக்கு அவங்க வெற்றி பெற்று இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க வெற்றி பெறணுங்கிற மொழி எண்ணத்தோடு தான் இருப்பாங்க. அவங்களா இருந்தாலும் சரி தெய்வ வழி வழிபாடை கையில் பிடிக்கணும். இன்றைக்கி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ எளிமை கிடையாது, சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இன்றைக்கி வந்து தெய்வ வழிபாடுகள்லாம் வந்து அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சனாலே அதுக்கு வந்து எவ்வளவோ ஒரு பரிகாரங்கள் இருக்குது. அந்த மாதிரி தெய்வ வழிபாடோடு இருந்தாலும் மக்களுடைய ஒத்துழைப்பில் தான் தமிழகத்தில் வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதான். இருக்கிற இதர அரசியல் கட்சி தலைவரை விடுங்க, இந்த இரண்டு கட்சியுமே திமுக அதிமுக மாத்திரம்தான் தமிழகத்தில் மீண்டும் மீண்டுமே தொடர்ந்து மாறி மாறி வளம் வரக்கூடிய கட்சி தமிழகத்தில் இந்த இரண்டு அரசியல் கட்சிகள் மாத்திரமே தான். நல்லா இருந்த ரெண்டு இரு இரண்டு அரசியல் கட்சி தலைவருமே உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை கூறும்போது பிற இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களும் இந்த மாதிரி தான் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து குறை கூறிட்டு இருக்காங்க. இப்படி குறை கூறுவதை தமிழக மக்கள் பார்த்தால் யாருக்கு அவங்க உங்களுக்கு வாக்களிப்பாங்க?
அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனால் தமிழக மக்களிடத்துல நல்ல உங்களோட முகத்தை காட்டுங்க, மக்களுக்கு வேண்டியதை செய்யுங்க, தெய்வ வழிபாடையும் வைங்க அப்படின்னு தான் இருக்குது. ஏன்னா எங்களுடைய கருத்து கணிப்புப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தோம். அதேமாரி நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தோம். தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடம் விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக போட்டியிடலை, ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டிட்டு இருந்துச்சு. நாங்கள் அந்த இடத்த பிடிப்போம்னு சொல்லி அவங்க நிலையாக நின்னாங்க. ஆனால் அன்னைக்கு எங்களுடைய கருத்து கணிப்பு திமுக வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தோம். அதே தமிழ்நாட்டில் வந்து காலங்காலமாக கருத்து கணிப்பு கொடுத்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையுமே, அதாவது டிவி தொலைக்காட்சியில் உள்ளவங்க எல்லாமே கருத்து கணிப்பு கொடுத்தவங்க எல்லாமே தோல்வியை சந்திச்சாங்க. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை சந்திச்சாங்க கருத்து கணிப்பு கொடுத்தவங்க எல்லாமே. அதே ஒரே தொகுதி விக்கிரவாண்டி தொகுதியில் யாருமே கருத்து கணிப்பு கொடுக்கல. ஆனால் எங்களுடைய சேனலில் நாங்கள் கரு கருத்து கணிப்பு கொடுத்தோம். விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து திமுக வெற்றி பெறும் சொல்லி எங்களுடைய கருத்து கணிப்பு கொடுத்தோம். அப்போ அப்படி இருக்கும்போது எங்களுடைய கருத்து கணிப்பும் கூட நாங்கள் வந்து இந்த மாதிரி வெளிப்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம்.